பிரவேசத்துல கண்டு உன் உடம்பு ரீதியாகவும் மன ரீதியாகவும் மன குழப்பத்து ரீதியாகவும் பரிபூர்ணம் கண்டு இருக்கிறாங்கம்மா.
நான் எனக்கு பிரச்சனை வீடியோ அதை எடு.
அம்மா, மன வேதனைக்கும் மன சிந்தனைக்கும் மகிமையில நின்று பரிபூர்ணம் கண்டு இருக்குது.
அது எந்த இடத்துல இருந்ததுன்னே தெரியல.
வைவற்ற மாலைக்கெல்லாம் அதிபதி ஆகிற நேரம் வந்திருக்குதம்மா.
நான் மொத்தமாக
பலனுக்கு அறிஞ்சு இருக்குதம்மா.
பாத்திரம் இருக்கா?
பலனோடி நின்று நடனமிட்டு இருக்குதம்மா. அம்மா, நாலு நட்சத்திர பிரகாரம் காட்சியளிச்சு வேதகத்துல வந்து நின்று நடனமிட்டு இருக்கிறேனம்மா.
நான் யாரும் பேசக்கூடாது.
அம்மா, பொம்மையம்மாளை அழைக்கிட்டா
ஃபோன் பண்ணிட்டு இருக்குது, அதுதான் கேட்ட கூப்பிட்டேன்.
கட்டு கட்டி
சரி சரி சரி.
கட்டு கட்டி வச்சிருக்குது குழந்தைய.
நான் தான் உத்தரவுக்கு சொல்லிட்டேனம்மா. <laughs> அம்மா, அது நோயாலே பிறந்ததம்மா. அம்மா, அது நோயால தீண்டி இருக்குது, பரிபூர்ணம் கண்டு இருக்குது, விமோசனத்தை தேடி இருக்குதம்மா. அம்மா, நாலு கால் பொருள் இது வரைக்கும் அஞ்சு சொச்சம் அடைஞ்சிருக்குது. அம்மா, நாலு கால் பொருள் இது வரைக்கும் அஞ்சு சொச்சம் அடைஞ்சிருக்குது. சரியா? பரிபூர்ணம் காண முடியலம்மா. நாலு கால் பொருள் எல்லாம் வாங்குறதெல்லாம் சொச்சம் அடைஞ்சேதான் வாங்கியிருக்கிறீங்க. அது இத்தனை நாள் நட்சத்திர பிரகாரம் அது மரணத்துக்கு உள்பற்றுரும், மகிமைக்கு உள்பற்றுரும் அம்மா.
இவங்க ரெண்டு பேரும் அது வீட்டுல பிறந்த மாட்டு போற மாட்டாங்க.
அம்மா, பரிபூர்ணம் காணலையம்மா, சொச்சமடைஞ்சு பரிபூர்ணத்துல கண்டு இருக்குதம்மா. அம்மா, உன்ன ஒன்னும் அறியலையாம்மா? அம்மா, தாயோட நிழல தாயோட கனமாதானமா வந்து நிக்கும். தாய்க்கு கொடுத்த பரிபூர்ணம் தானம்மா வந்து நிக்கும். அம்மா, அது வம்சாவளியா வருதா இல்லையம்மா? பரிபூர்ணம் காணுமாம்மா? அம்மா, மனக்குழப்பமும் மன சிந்தனையும் வேணாம். ஏம்மா, அந்த நாலு கால் பொருள் பரிபூர்ணம் காணாதம்மா.
மனசுக்கு என்ன
அம்மா, என் தாய்கிட்ட உத்தரவு வாங்கிக்க, மரணத்துக்குள்பட்டது.
நான் யாரும் பேசணும் அப்பதான் பேச முடியும்.
என் தாய்கிட்ட நான் உத்தரவு கேட்டுட்டு நான் பரிபூர்ணம் கண்டு கொடுக்குறேன் அம்மா. நாலு கால் பொருளெல்லாம் அவ்வளோ சேரும். காவல் காத்து நிற்பதெல்லாம் என்ன சேரும்? எம்மா, பரிபூர்ணம் காணு. ஒரு பொண்ணானா பிறந்தவளுக்கு மகிமையில நிற்க கூடாதும்மா. நான் ஏடு எடுத்து பரிபூர்ணம் கண்டு அமைச்சு விடணுமா? போ.